இன்று விடியற்காலை ஒரு புத்தகம் வாசித்தேன். சங்கமித்திரை என்ற தலைப்பில் ராகுல சாங்கிருத்தியாயன் எழுதியதுதான். இந்த இந்திய துணைக்கண்டத்தில் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள் என்பதை பற்றி. அதற்கு முன்பே அவர் எழுதிய வேறு ஒரு நூல் நான் வாசித்துள்ளேன். அது மிக பிரசித்தி பெற்ற புத்தகம். ஓல்காவிலிருந்து கங்கை வரை என்ற புத்தகம். பலருக்கும் அதை வாங்கி கொடுத்தேன். வேத காலத்தில் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை பற்றியதுதான். இந்த நான் வாசித்த நூலும் அதை சற்று வேறு விதமாக இருக்கிறது. அதில் காலையில் படித்தது இந்த குருகுலம் பற்றி தான். அந்த காலத்தில் புத்தகம் கிடையாது. பல விஷயங்களை தெரிந்து வைத்திருப்பார். அவர்தான் குரு. அவர் பல விஷயங்களை அவரே தெரிந்து வைத்திருப்பார். அவரிடம் சேர்வதற்காக பலர் வருவார்கள் அந்த குருகுலத்தில் பயில்வதற்காக. அப்படி அவர்கள் வரும்பொழுது அவர்கள் இடும் ஏவல்களை, அதாவது கட்டளைகளை அவர்கள் செய்ய வேண்டும். அப்படித்தான் அவர்கள் பயிலும் பொழுது அவர்களுக்கு கற்றுத்தரப்படும் கல்வி. அப்படித்தான் குருகுல கல்வி இருந்தது. இப்பவும் நாம் ஒரு பள்ளிக்கூடத்தில் சென்றால் அங்கே குருவாக ஒரு ஆசிரியர் அல்லது ஆசிரியை இருப்பார்கள். இன்றளவும் நம் செய்தி மூலம் தெரிய வருவது, பள்ளிக்கூடத்தில் வகுப்பறையை பெருக்குவது, துடைப்பது, மைதானத்தை சுத்தப்படுத்துவது போன்ற ஏவல்களை இன்றளவும் பள்ளி தலைமை ஆசிரியரோ அல்லது வகுப்பாசிரியரோ செய்து வருகின்றனர். நான் சொல்வதெல்லாம் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு நடந்த அந்த குருகுலம் இன்றளவும் பல ஊர்களில் பள்ளிகள் பள்ளிக்கூடத்தில் அது நடைபெறுவது ஒரு வேதனைக்குரிய விஷயம்தான். அது செய்தி மூலமாக தெரிய வரும்பொழுது அவர்களுக்கு பணிமாற்றம் செய்கிறார்கள் அல்லது வேறு நீக்கிவிடுகிறார்கள் அவர்களை. இது எல்லாம் தவறு என்று இன்றளவும் அது நடப்பது வேதனைக்குரிய விஷயம்தான். வேறும் சில முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன். இந்த குலக்கல்வி, அதுபோல பரம்பரை தொழில். எத்தனையோ மீனவர்கள் பரம்பரை தொழிலாக மீன்பிடித்து வருகின்றனர். எனக்கு தெரிந்த சொந்தக்காரர்கள் கூட, தெரிந்தவர்கள் கூட அவர்கள் செய்த தொழிலை விட்டுவிட்டு வேறு தொழிலை கற்றுக்கொண்டு சிறப்பாக அவர்கள் இருக்கிறார்கள். இப்போ இந்த ஆசாரி தச்சு வேலை செய்பவர்கள், அவர்களுக்கு அந்த வேலை பற்றியே தெரியாது. ஒரு ஆசாரியிடம் இருந்து தெரிந்து கொண்டு இன்று பல நுட்பமான வேலைகளை செய்து வருவதை நான் கண்கூடாக பார்க்கிறேன். அதுபோல வேற ஒரு சொந்தக்காரர் பையன் சரியாக படிக்கவில்லை. அவன் புல்டோசரை இயக்குகிறான். பல நாடுகளுக்கு சென்று வந்துள்ளான். அந்த அளவிற்கு அவன் மெக்கானிக்காக படிக்கவில்லை, படிப்பு இல்லை, மாறிவிட்டான். அனுபவம். இன்று பல நாடுகளுக்கு சென்று பல வேலைகளை செய்கிறார்கள். அவர்கள் கிராமத்தில் விவசாயம் செய்திருப்பார்கள். தற்பொழுது அரபு நாடுகளில் சென்று ஜிகர் என்றும் வேறு பணியாட்களாக அவர்கள் வேலை செய்கிறார்கள். அவர்களுடைய தொழிலையே மாற்றிவிட்டார்கள். ஆனால் இன்றளவும் இந்தியாவில் குருகுலம் பற்றி ஒன்றிய அரசு பேசி வருகிறது. அவன் என்ன தொழிலை செய்தானோ அவன் தகப்பன், அதற்கு அவனுடைய பாட்டன் முப்பாட்டன் எந்த தொழிலை செய்தானோ அதை செய்ய வேண்டும் என்று சொல்ல வருகிறது. அதனுடைய முக்கிய நோக்கம் இவர்களெல்லாம் படித்து முன்னேறக்கூடாது என்பதுதான். இதை பல கண்டித்து எழுதியுள்ளார்கள், போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இதெல்லாம் அன்றாடம் நாம் பார்க்கிறோம். ஆனாலும் ஒரு அரசே இப்படி செய்ய வருகிறது என்றால் நம்மை பிற்காலத்திற்கு கொண்டு செல்கிறது.
அப்பன் செய்த தொழிலை மகன் செய்ய வேண்டும் என்று. இவர்கள் இங்கே சொல்வார்கள், ஆனால் வெளிநாடுகளில் சென்று விட்டால் கட்டிக்கொள்வார்கள், தழுவிக்கொள்வார்கள், எல்லாம் செய்வார்கள். அதையெல்லாம் அதுவும் செய்தி மூலம் பார்க்கிறோம். மசூதிக்கு சென்றால் அங்கே அந்த முறைப்படி அவர்கள் செய்வார்கள். ஒரு அமெரிக்க அதிபரை பார்த்தால் தழுவிக்கொள்வார்கள், கட்டிக்கொள்வார்கள். இங்கே வந்தால் தனியாக நிற்பார்கள், ஒதுங்கி நிற்பார்கள். நான் பார்த்த ஒரு இடத்தில் கூட முதலாளி ஒரு மேடை மீது தான் அமர்ந்திருப்பார், மற்றவர்களெல்லாம் கீழாக இருப்பார்கள். அதுவும் ஒரு பழைய முறைதான். அதெல்லாம் தற்போது மாறிவிட்டது வசதிக்காக. அப்படியும் இருந்திருக்கிறார்கள் என்ற செய்திதான் உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். நாமெல்லாம் படித்தவர்கள், பல தொழில்களை செய்து வருகிறோம். நமது பிள்ளைகளையும் அந்த வழியில் வராமல் அவர்களையும் விஞ்ஞானிகளாகவும் ஆசிரியர்களாகவும் தொழில்நுட்ப வல்லுநராகவும் மாற வேண்டும். அப்படி மாறி வந்துள்ளார்கள். இருந்தாலும் இந்த கல்வி முறை திரும்பவும் பழைய பழைய முறைக்கே கொண்டு வர முயற்கிறார்கள். அதனால்தான் இந்த பதிவு. ஆயுதம் செய்வோம், நல்ல தொழில் முறைகளை கற்றுத்தருவோம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.